வணக்கம் நண்பர்களே. நேற்று 11 ஏப்ரல் 2025 முரசொலி நாளேடு மிக முக்கியமான ஒரு செய்தியை தாங்கி வருகின்றது. பல செய்திகள் இருக்கின்றன. கவர்னர் மசோதா கிடப்பில் போடப்பட்டு உச்சநீதிமன்றம் கண்டித்த பிறகு தொடர்ந்து முரசொலி அது தொடர்பான செய்திகளை தாங்கி வருகின்றது. ஆனால் ரெண்டு விஷயங்களை நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஒன்று கட்டுமான தொழிலாளர்கள் பணியிடங்களில் மரணமடைந்தால் அவர்கள் இழப்பீடு 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி தரப்படும் என தொழிலாளர் நலன் மானிய கோரிக்கையில் அமைச்சர் CV Shanmugam அவர்கள் கூறியிருப்பதும், மாமேதை காரல் மார்க்ஸ் சிலைக்குழுவின் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆ மார்க்ஸ் அவர்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த ஒரு அறிக்கையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. முதல்ல நாம் கட்டுமான தொழிலாளர் பிரச்சனை பார்க்கலாம். பணியிடங்களில் கட்டுமான தொழிலாளர்கள் மரணமடைந்தால் 5 லட்சம் ரூபாயிலிருந்து 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் அது துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். பணியிடங்களில் கட்டுமான தொழிலாளர் மரணம் என்பது அதிகரித்திருக்கிறது. இப்போது அது தொடர்பாக தகவல் உரிமைச் சட்டம் கேட்ட சட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளில் பல இடங்களில் பணியிட மரணம் ஏற்படுகிறது. பணியிட மரணத்தில் என்னென்னா ஒரு வெளி மாநில புலம்பெயர்ந்த தொழிலாளி இறந்து போனால் அந்த விமான செலவு 1 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி கூடுதலாக 5 லட்சம் தரப்படும் என்பதை அறிவிக்கிறாங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னா, 5 லட்சம் 8 லட்சம் எப்படி உயர்த்தி கணக்கிடப்படுகின்றது அப்படின்னா, கள்ளசாராய சாவில் எல்லாருக்கும் பொதுவாக இறந்து போனவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கின்ற பொழுது, பணியிடங்களில் மரணம், தொழிலாளர் மரணம், புலம்பெயர்ந்த தொழிலாளர் மரணம், அவர்கள் நலவாரியத்தில் பதிவு செய்திருந்தாலும் செய்யவில்லை என்றாலும் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக திருப்பி தரப்படும், வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது எந்த முறையில் அலகிடப்படுகின்றது, அலகு என்ன என்றுதான் நாம் கேட்க வேண்டும். ஆனால் நியாயமாக பார்த்தா எல்லா விதத்திலும் பொருளாதார அலகீடு இருக்கும் பொழுது பணியிடங்களில் தொழிலாளர் மரணம் மட்டும் பொருளாதார அளவில் இல்லாமல் இருக்கின்றது. ஒரு குத்து மதிப்பாக 5 லட்சம் வாங்கினேன் இது வரைக்கும், ஒரு 8 லட்சம் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இரக்க உணர்வு, அற உணர்வு அடிப்படையில் தமிழக அரசு தருகின்றது. ஆனால் மாற்றி தர வேண்டும் என்பதுதான் நாம் இப்போ யோசிக்க வேண்டியிருக்கு, மக்களாகி நாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது பொருளாதார அலகீடு இது என்ன, திட்ட மதிப்பீடுலிருந்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஒரு உதாரணமாக ஒரு கால்வாய் அமைக்கிறாங்க, ஒரு 100 கோடி திட்ட மதிப்பீடு. இல்லை ஒரு கட்டடம் கட்டுறாங்க, 100 கோடி திட்ட மதிப்பீடு என்றால் அதில் கட்டுமான தொழிலாளி மரணமடைந்தால் 0.05% ஏறக்குறைய 50 லட்சம் வரும்.
அப்படி இழப்பீடு கொடுத்தால்தான் அது சரியான இழப்பீடாக இருக்க முடியும். 8 லட்சத்தை வாங்கிட்ட பிறகு அந்த அதோடு முடிஞ்சிருது. ஒரு சொத்து என்பது சொத்தின் மீது வரி வருவாய் இருக்கின்றது. சொத்து விற்பனை பரிவர்த்தனை மூலம் அரசுக்கு வருவாய் இருக்கின்றது. சொத்து நீண்ட காலம் நீடிக்கின்ற பொழுது பல்வேறு வகையில் நிலத்தின் மதிப்பு உயரும் பொழுது பல விதத்திலும் அரசுக்கு வருவாய் தான் வருகின்றது. ஆனால் அந்த சொத்து நிர்மாணிக்கப்படும் போது கட்டுமான பணியில் ஈடுபடும் தொழிலாளி இறக்கும் பொழுது மரணம் மட்டும் 8 லட்சம் 5 லட்சம் மதிப்பிடுவது எப்படி சரியாக இருக்க முடியும்? என இனிவரும் காலங்களில் கட்டுமான தொழிலாளர்கள் பணியிடங்களில் மரணமடைந்தால் திட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அந்த கோரிக்கை அரசிடம் வைக்க வேண்டும் என்று ஒரு செய்தி. இன்னொன்று, தமிழகத்தில் தலைநகர் சென்னையில் காரல் மார்க்ஸ் சிலை நிறுவப்படும் என சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த செய்தி அனைவருக்கும் விரும்பும்படியாக அமைந்துள்ளது. மாணவர்கள், சட்ட மாணவர்கள், பொருளாதார மாணவர்கள், அரசியல் அறிவு படிக்கும் மாணவர்கள், பேராசிரியர்கள் அனைவரும் விரும்பும் ஒரு செய்தியாக இது அமைகின்றது. ஏனென்றால் இந்தியாவில் எங்குமே அரசின் சார்பில் சிலை வைக்கப்படவில்லை. அந்த வகையில் பேராசிரியர் ஆ. மார்க்ஸ் தலைவராக கொண்டுள்ள மாமேதை காரல் மார்க்ஸ் சிலைக்குழுவின் கோரிக்கை ஏற்று தமிழக முதல்வர் மிக பெரியதொரு அறிவிப்பை வெளியிட்டதற்கு நன்றி தெரிவித்து அந்த இயக்கத்தின் தலைவர் ஆ. மார்க்ஸ் கூறியுள்ளார். அது முரசொலி அழகாக 3ஆம் பக்கத்தில் செய்தியாக போட்டுள்ளது. நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றன, கட்டுமான தொழிலாளர் பிரச்சனையும் இந்த தொழிலாளர் நலனுக்காக குரல் கொடுக்கின்ற இடதுசாரிகள், இயக்கங்கள், தொழிற்சங்கங்கள் இப்பொழுது மார்க்ஸ் அவரின் சிலை நிறுவப்படுவதை வரவேற்கின்றன, வரவேற்கப் போகின்றன, விரைவில் நிறுவப்பட இருக்கின்றது. அந்த நேரத்தில் கட்டுமான தொழிலாளர்கள் பணியிடங்களில் மரணமடைந்தால் இனிமேல் அவர்களுக்கான இழப்பீடு தொகை என்பதை திட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி.